ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sulthana Vlogs. எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நான்வெஜ் ரெசிபியாக போடுறீங்க, வெஜ் ரெசிபியும் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் புலாவ் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். சேம் அதே அளவு வந்து நம்ம ஆயிலும் சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் 2 பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நான் 2 ஆனியன் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்குங்க. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இந்த ஃப்ரோசன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் வந்து மீல் மேக்கர், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நமக்கு சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் நீங்கள் 5 பச்சை மிளகா வரைக்கும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி செய்கிற குவான்டிட்டி வந்து 7 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். அதனால் 1/2 கிலோ அரிசி வந்து நான் எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பாசுமதி ரைஸ் வந்து ஊற வச்சுட்டேன். தண்ணி அளவு வந்து 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அந்த அளவில் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரிசி போடுறதுக்கு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கோங்க. அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து தக்காளி, தயிர் எதுவுமே சேர்க்கலை. அதனால் வந்து நான் அரை லெமன் மட்டும் ஃபைனலாக அரை லெமன் மட்டும் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து தண்ணியும் அரிசியும் ஒரே அளவு வரும்போது நம்ம தம் போட எடுத்து வச்சிடலாம். ஒரு அடிகனமான தோசைக்கல்லை எடுத்துகிட்டு அது மேலே நீங்கள் 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் தம் போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி ஆயிரும். நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு.
இந்த வெஜிடபிள் புலாவுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருந்தேன் சைடிஷாக. நல்லா இருந்துச்சு. வெஜ்ஜும் நான்வெஜ் காம்போவும் சூப்பராக இருந்தது. நல்லா காரசாரமாக இருந்துச்சுன்னா இந்த புலாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.